ஸ்மார்ட் மற்றும் போலிடாக்ஸ் இணைந்து வழங்கும் சிறப்பு கருத்தரங்கம் கோவில் விடுதலை அவசியமா அரசியலா? சிறப்பு விருந்தினர் நீதியரசர் GR Swaminathan அவர்கள். பிப்ரவரி 4ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை 10 மணி முதல் மாலை 4 மணி வரை நடக்க இருக்கிறது. இடம் அபுசரவர் போர்டிகோ, பூந்தமல்லி நெடுஞ்சாலை, கீழ்ப்பாக்கம், சென்னை. இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள விரும்புவோர் டிஸ்கிரிப்ஷனில் உள்ள இணைப்பில் பதிவு செய்யவும்.
Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். திண்டுக்கல் பாராளுமன்ற தொகுதி SSN survey report தான் இந்த ஒரு காணொலியில நம்ம விரிவாக பார்க்க போறோம். ஒவ்வொரு பாராளுமன்ற தொகுதியாக நம்ம வரிசையாக பார்த்துட்டு வரோம். இன்றைய காணொலியில திண்டுக்கல் பாராளுமன்ற தொகுதியில எந்த கட்சிக்கு எவ்வளவு பலம் இருக்கு, எத்தனை வாக்கு சதவீதம் இருக்கு அப்படிங்கிறத விரிவா SSN survey திரு ஸ்ரீனிவாஸ் அவர்கள் களத்திற்கே சென்று ஆய்வு நடத்தியிருக்காரு. அந்த ஆய்வறிக்கையை நம்ம பார்ப்போம்.
திண்டுக்கல் தொகுதியுடைய அடிப்படை இனங்கள் என்னன்னு பார்ப்போம். இந்த திண்டுக்கல் தொகுதி ஒரு டிஃபரெண்ட் என்னன்னா, அந்த முக்குலத்தோர் மண்டலமும் கொங்கு வேளாள கவுண்டர்களுடைய அந்த மண்டலமும் மேற்கு மண்டலமும் இணைந்த ஒரு பார்லிமெண்ட் தொகுதி. உதாரணமாக பழனி, ஒட்டன்சத்திரம் ரெண்டுமே கொங்கு வேளாளர் அதிகமுள்ள தொகுதி. இந்த பக்கம் அப்படியே எடுத்தீங்கன்னா இந்த பகுதியில் வந்து திண்டுக்கல் நகரை தவிர்த்து பிற 3 தொகுதி பார்த்தா முக்குலத்தோர் டாமினேட்டட் பகுதி. என்ன ஆக இந்த மாதிரி மண்டலம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான மண்டலம்னு வைங்களேன். இந்த பார்லிமெண்ட் தொகுதி இரண்டு மண்டலமும் இணைந்த பகுதியாக இது வருகிறது. அதனால் அந்த ரிசல்ட்டும் பல குழப்பங்களை பல இடத்துல தருது. அதை நான் புரிஞ்சுக்கிட்டேன். மக்கள் தொகை அடிப்படையும் பார்த்தா அதனால் எல்லா இனமும் பெரிய இனங்கிற ஒரு லெவலுக்கே வருது. பரவாயில்ல, ரொம்ப பெரிய இனம் இல்லாமல் பட்டியல் சமூகமே மட்டும் தனிப்பெரும் முதல் இனம் இங்கே, அதுதான், அது மட்டும்தான். அதுக்கடுத்து பெரிய இனங்களாக எப்படி வருதுன்னா முக்குலத்தோர் என அனைத்து பிரிவுகளும் இருக்கிறது. அதேமாரி கவுண்டர்களில் கொங்கு வேளாள கவுண்டர்கள். பிறகு இந்த பகுதிகளில் பார்த்தீங்கன்னா கன்னடம் பேசக்கூடிய கவுண்டர்கள் இந்த திண்டுக்கல் இந்த மாவட்டத்தில் நிறைய இருக்காங்க. ஏன்னா இது கவுண்டர்கள் தொகுப்பு. அதேமாதிரி நாயுடு, நாயக்கர், ஒட்டர், போயருங்கிற அந்த தொகுப்பு இதுவும் பரவலாக அந்த பக்கம் அந்த பழனி அங்கிட்டும் இருக்காங்க, அவங்க இந்த பக்கம் எல்லா பக்கமும் இருக்கக்கூடிய ஒரு தொகுப்பாக அது காணப்படுகிறது. ஏன்னா பிறகு அதற்கடுத்து அனைத்து செட்டியார்கள், பிள்ளை முதலியார் எல்லாம் ஏறக்குறைய முஸ்லீமும் கணிசமாக எல்லாம் பார்த்தீங்கன்னா பழனி, ஒட்டன்சத்திரம் எல்லா நகரங்கள் வத்தலை கொண்டு எல்லாம் ஏறக்குறைய முஸ்லீமும் ஒரு நல்ல அடர்த்தியாக உள்ள ஒரு பெரிய இனம்தான். ஏன்னா நம்ம ஓரளவு பெரிய இடமா சொல்ல முடியுது. அது தவிர ஓரளவு அதுக்கு அடுத்த ஒரு ஆள் பரவாயில்லாமல் இருக்காங்க. யாருன்னா வன்னியரும் இந்த பார்லிமெண்ட்டில் பரவாயில்லாமல் இருக்காங்க. உடையார், வன்னிய கிறிஸ்தவர், இல்லை பட்டியலின கிறிஸ்தவர் இரண்டு வகைகள் கணிசமாக காணப்பட்டனர். பிறகு ஆசாரி, யாதவர், மூப்பர், முத்தரையர், வளையர் போன்ற சிறு சிறு அதெல்லாம் வந்து பெரிய லெவலில் இல்லை, சிறு சிறு இனக்குழுக்களாகத்தான் காணப்படுகின்றன. இந்த மாதிரி இந்த சிறு இனங்களும் எல்லாம் கலந்து தான் இருக்குது. திண்டுக்கல் நகர அமைப்புங்கிறது எந்த ஒரு கம்யூனிட்டி டாமினேட்டடாக சொல்லிட முடியல. நகரத்தை பொறுத்தவரையில் பிள்ளை முஸ்லீம் இந்த இனங்கள் தான் அதிகமாக தெரியுது. செட்டியார்கள், ஆக அது வந்து அது ஒரு மாதிரி திண்டுக்கல் நகரம்ங்கிறது ஒரு மாதிரி தொகுப்பாக இருக்குன்னு வைங்களேன். எல்லா சமூகங்களும் இணைந்த ஒரு நிலையாக இருக்கிறது. இது வந்து இனங்கள் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கிறீங்க. இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா நிலக்கோட்டை வத்தலக்குண்டு, இது ஏறக்குறைய நிலக்கோட்டை தொகுதியினுடைய பகுதியில் ஆக வரும். இந்த நிலக்கோட்டை வத்தலக்குண்டு இரண்டு பகுதியில் எடுத்தது நமக்கு என்ன ரிசல்ட் வந்திருக்கு அப்படிங்கிறது உங்களுக்கு சொல்லிடுறேன். இந்த பகுதியில் எடுக்கப்பட்ட சாம்பிள்கள் மூலம் நமக்கு கிடைத்தது திமுக 30% வாக்குகளை பெறுகிறது, அண்ணா திமுகவும் 30% வாக்குகளை பெறுகிறது. பாருங்க, ஈக்குவலாக வாங்குறாங்க. காரணம், நிலக்கோட்டை எப்பவுமே ரெட்டலை கோட்டையாக கடந்த காலங்களில் அந்த ரிசல்ட்டுகளை பார்த்தாலே தெரியும். நம்ம அதை பார்த்தெல்லாம் சர்வே பண்ண மாட்டோம், சர்வே இயல்பாக பண்ணுறோம். ஆனால் வர்ற சாம்பிளை ஃபைனல் பண்ணி பார்க்குறப்ப ஓ அதிமுக இன்னும் வலிமையாக இருக்குது அப்படிங்கிறது இதில் தெரியுது. bjp, ஏன்னா அதிமுக வலிமை, இந்த இரண்டும் வலிமையாக இருந்தாலே பிற கட்சிகள் வலிமை குறைந்துரும் இல்லையா? bjp 10.5% வாக்கையும், நாம் தமிழரும் அதே 10.5% வாக்கையும், தேமுதிக 6% வாக்கையும், காங்கிரஸ் 2% வாக்கையும், விடுதலை சிறுத்தைகள் கட்சி 3% வாக்கையும், கம்யூனிஸ்ட் 1% வாக்கையும், இதரங்கிறது 1%. இந்த மாதிரி தான் இந்த இது வருது. ஏன்னா இந்த நகர் பகுதியில் என்ன தெரிஞ்சுக்கிட்டோம்னா, பொதுவாக அதை எடுத்த சாம்பிளில் ஒன்று சொல்லணும். குறிப்பாக நிலக்கோட்டையும் வத்தலக்குண்டிலையும் அதுக்கு அந்த சிம்டம் வத்தலக்கோட்டையில் கொஞ்சம் நல்லா இருந்தது. எனக்கு நிலக்கோட்டை பகுதியில் நாம் தமிழர் நல்ல வளர்ச்சியை பெற்றுள்ளது என்பதை வந்த சாம்பிள்கள் நமக்கு காட்டின. அதனால தான் பாஜகவுக்கு இணையாக பாஜக டல்லுங்கிறதையும் நம்ம சொல்லித்தாகணும். அதாவது அதனால தான் ரெண்டுமே 10.5% பெறுகிறார்கள். அதே மாதிரி அதிமுக மிக வலிமையாக இன்னும் இருக்கிறது என்பதையும் இது காட்டுகிறது. ஏன்னா அப்படி இருந்தாலும் பார்த்தீங்கன்னா டிடிவி 6% வர்றாரு. இதில் இந்த பகுதியில் இப்போ நம்ம எடுத்த இந்த ரெண்டு ஊரில் மட்டும் வாக்குகள் இழக்கும் தன்மை எப்படி இருந்தது, எந்த கட்சி வாக்கை இழந்ததுங்கிற அந்த இதை பார்த்தா திமுக 12% வாக்கை இழக்கிறது. அவ்வாறு இழக்கும் 12% வாக்கில் அதிமுக 3 வாங்கிக்கிறது, bjp 1 தான் வாங்குது, நாம் தமிழர் 7 வாக்குகளை, அதாவது டிஎம்கே இழக்கிற வாக்கில் 7 வாக்கை நாம் தமிழர் வாங்குது. ஏன்னா தேமுதிக ஒரு வாக்கைத்தான் வாங்குகிறது. ஆனால் இது வரைக்கும் வாங்காது. இந்த இப்போ ஏற்கனவே பார்த்ததில் நிறைய வாங்குச்சு, இங்கே ஒரு வாக்கைத்தான் வாங்குகிறது.
அதேமாதிரி அதிமுக 11 வாக்கை இழக்கிறது, திமுக பெறல. ஆனால் அதிமுகவிடருந்து bjp 7 வாக்கு. காரணம் கூட்டணியிலிருந்து வெளியே வந்த அந்த ஆஸ்பெக்ட் இருக்கு இல்லையா, 7 வாக்குகளை பெறுகிறது. நாம் தமிழர் இங்கு குறைவாகத்தான் ஒரு வாக்கைத்தான் பெறுகிறது. தேமுதிக 2 வாக்கு, ஓபிஎஸ் டிடிவி 2 வாக்கு, அதுவும் கூட இருந்தது வெளியே வந்ததுனால அந்த 2 வாக்கு வெளியே வந்திருக்கு. இதுதான் இதனுடைய மொத்த டேலி. இந்த 2 நகரத்தில் உள்ள இந்த கட்சி மாற்றம்னா டிஎம்கே லாஸ் 12 ஓட்டு, ஏடிஎம்கே லாஸ் 8 ஓட்டு. ஏன்னா அது கொஞ்சம் கெயின் வந்துங்கிறதுனால அதை கழிச்சா 8 ஓட்டு. பிறகு நாம் தமிழர் கெயின் 8 ஓட்டு, ஏடிஎம்கே லாஸ் 8 ஓட்டு, சாரி bjp கெயின் 8 ஓட்டு, நாம் தமிழரும் கெயின் 8 ஓட்டு, bjpக்கு இணையாக அதுவும் கெயின் பெறுகிறது. தேமுதிக கெயின் 2 வாக்குகள், ஓபிஎஸ் டிடிவி கெயின் 2. தேமுதிக வந்து உண்மையான கெயின், ஓபிஎஸ் டிடிவி வந்து அந்த கட்சியிலேருந்து பிரிஞ்சதுனால வரக்கூடிய கெயின். இதுதான். ஆக இந்த கெயினில் bjpயும் நாம் தமிழரும் இணையாக இருப்பதால் மட்டுமே நமக்கு அந்த சதவீதம் பார்த்தீங்கன்னா 10.5 இருவருமே 10.5 இருக்கின்றார்கள். திண்டுக்கலை பொறுத்தளவில் சுமார் ஒரு 11 கிராமங்கள் நம் ஆய்வுக்கு உட்பட்டவையாக இருந்தன. அதாவது தர்மத்துப்பட்டி, கன்னிவாடி, திருமலை ராயபுரம், ஸ்ரீராமபுரம், காமாட்சிபுரம், ரெட்டியார் சத்திரம், சிலுக்குவார்பட்டி, கொடை ரோடு, அம்மையநாயக்கனூர், வெங்கடாஸ்திரி கோட்டை, பூசாரிப்பட்டி, இந்த 11 ஊரில் எடுத்திருந்தோம். இந்த 11 ஊர்லையும் இந்த சிறு கட்சிகள் என்னென்ன நிலையில் இருந்ததுன்னு பார்த்தா, bjp 10 ஊர்களில் இருந்தது, நாம் தமிழரும் 10 ஊர்களில் இருந்தது, தேமுதிக மட்டும் 11 ஊரிலும் இருந்தது, காங்கிரஸ் 7 ஊரிலும், கம்யூனிஸ்ட் 6 ஊரிலும், விசிக 4 ஊர்களிலும், ஓபிஎஸ் டிடிவி 7 ஊர்களிலும், பாமக இந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா வன்னியர்கள் அந்த பகுதியில் கணிசமாக இருக்காங்க, பாமக 3 ஊர்களிலும், மதிமுகவும் பேரளவு ஒரு 2 ஊரிலும் இருந்தது. இது கட்சிகள் அந்த கிராமங்களில் இருந்த அமைப்பு நிலையை காட்டின. ரைட்டு. இதில் பார்த்தீங்கன்னா இந்த ஊர்கள் 11ல் மூணாவது இடத்துல எந்த கட்சி இருக்குது அந்த பொசிஷன்னு பார்த்தா பாஜக 2 ஊரில் 3ஆம் இடத்தில் இருந்தது. ஆனால் நாம் தமிழர் எந்த கிராமத்திலும் 3ஆம் இடம் இல்லை. இது எதை காட்டுதுன்னா, நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம், நிலக்கோட்டை வத்தலக்குண்டு அங்கே நல்லா வலுவாக, அந்த நகரத்தில் வலுவாக இருக்குது, கிராமங்களில் அந்த வலு இல்லை. இந்த யதார்த்தத்தை அவங்க யாரும் உணர்றதில்லை. ஏன்னா கிராமத்தில் நகரம் கிராமம்னா இந்த டிஃப்ரெண்ட் நல்லாவே தெரியுது.
ஏன்னா அதே சமயம் இந்த 11 ஊரில் தேமுதிக 6ஆம் இடத்தில், சாரி 6 ஊர்களில் 3ஆம் இடத்தில் உள்ளது. ஏன்னா அது ஆனால் உண்மையும் புரிஞ்சுக்கோங்க, 3ஆம் இடம்னா உடனே பெரிய பெரிய கட்சி 200 300 ஓட்டு வாங்குவாங்கன்னா இவங்க அந்த 3ஆம் இடம் இருந்தாலும் எவ்வளோவா இருக்குன்னா 40 ஓட்டு 50 ஓட்டு. புரியுதா உங்களுக்கு? அவங்க 200 ஓட்டுக்கு 150 ஓட்டெல்லாம் இருக்க மாட்டாங்க. கிராமங்களில் சிறிய கட்சிகளுடைய நிலை அப்படித்தான் வரும். ஏன்னா பாமகவும் ஒரு ஊரில் 3ஆம் இடத்தில் இருக்கிறது. சரி, 4வது இடத்துல யார் இருக்காங்கன்னா பாஜக 5 ஊரில் 4ஆம் இடம், தேமுதிக 2 ஊரில் 4ஆம் இடம், விசிக ஒரு ஊரில் 4ஆம் இடம், ஓபிஎஸ் டிடிவி ஒரு ஊரில் 4ஆம் இடம், பாமகவும் ஒரு ஊரில் 4ஆம் இடம். இவ்வாறு 4ஆம் இடம். 5ஆம் இடம் பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் 2 ஊரிலும், கம்யூனிஸ்ட் கட்சி 2 ஊரிலும் 4ஆம் இட பொசிஷனில் இருக்குது. ஐந்தாம் இடம் பொசிஷன். 6வது இடத்துல பார்த்தா நாம் தமிழர் ஒரு ஊர், காங்கிரஸ் ஒரு ஊர், ஓபிஎஸ் டிடிவி ஒரு ஊர். இந்த மாதிரி இப்போ ரேங்க் கிடைச்சது போக சில கட்சிகளுக்கு சில ஊர்களில் ரேங்க் வராதுன்னா அங்கே ரேங்க் சொல்லலை, ஏதோ கட்சி இருக்குது, ரேங்க் அந்த நாங்கள் எடுக்கிறது 3 4 5 6 மட்டும் தான் எடுப்போம். அதுக்கு கீழே இருக்கிறத ரேங்க் எடுக்கிறது இல்லை. அதில் அந்த ஊரில் கட்சி இருந்தால் இருக்குன்னு காமிக்கும். இந்த கிராமங்களில் என்ன வந்தது, இந்த கிராமம் 11 கிராமத்தில் என்ன வந்ததுன்னு பார்த்தீங்கன்னா திமுகவிற்கு 31% அதிமுகவுக்கு 20.5% இங்கே குறைஞ்சிருது கிராமங்களில். அங்கே வந்து இப்போ நிலக்கோட்டை அது அதிமுக வலிமைங்கிறதுனால திமுகவுக்கு இணையாக இருந்தது, இங்கே குறையுது. ஏன்னா bjp 16%, தேமுதிக 13%, நாம் தமிழர் 6.5%, டிடிவி 5.5%, காங்கிரஸ் 4%, பாட்டாளி மக்கள் கட்சி 2%, கம்யூனிஸ்ட் 1.5% என இவ்வாறாக இருந்தது. இதுதான். இதில் வந்து ஒரு விஷயம் என்னென்னா, 2 அமைச்சர்கள் சார்ந்த பகுதிகள் இது இந்த பாராளுமன்றம், ஐபி மற்றும் சக்கரபாணி. அது இருக்கிறதுனால அந்த திமுக கொஞ்சம் வீச்சு நல்லா தான் இருக்குது. காரணம் அதற்கு அமைச்சருடைய பணியும் ஒரு காரணம். நகர்ப்புறத்துலேயும் நல்லா தான் இருக்குது திமுக, கிராமப்புறத்துலேயும் நல்லா இருக்குது. அதை நம்ம உணர முடிந்தது. சரி, இந்த பகுதிகளில் வாக்கு மாற்றங்கள் நடந்திருக்கா அப்படிங்கிறத பார்த்தா திமுக 6 வாக்கை இழக்குது. அது யாருக்கிட்ட இழக்குதுன்னா ஏடிஎம்கே கிட்ட 1 ஓட்டு, bjp கிட்ட 2 ஓட்டு, தேமுதிக கிட்ட 3 ஓட்டு, நாம் தமிழர் கிடையாது. பிறகு அதிமுக 9 வாக்குகளை இழக்கிறது, திமுக கிட்ட 1 இழக்குது, bjp கிட்ட 4 ஓட்டை இழக்குது. அது கூட்டணியிலேருந்து வெளியே போச்சு இல்லையா. டிடிஓபிஎஸ் கிட்ட 2 ஓட்டு, தேமுதிக கிட்டையும் 2 ஓட்டை அதிமுக இழக்குது. அது வந்து அந்த கட்சிக்காரங்க இங்கே போட்டிருக்காங்க, திரும்ப போகிறாங்க ரிட்டர்ன் ஆகி. ஏன்னா கூட்டு இல்லாமையே போட்ட ஓட்டு திரும்ப ரிட்டர்ன் ஆகுது. இப்போ இதில் டோட்டல் ரிசல்ட் என்னென்னா, டிஎம்கே லாஸ் 5 ஓட்டு, ஏடிஎம்கே லாஸ் 8 ஓட்டு, bjp கெயின் 6 ஓட்டு, தேமுதிக கெயின் 5 ஓட்டு, ஓபிஎஸ் டிடிவி கெயின் 2 ஓட்டு. இது இந்த கிராமங்களில் எடுக்கப்பட்ட ஆய்வுகளில் இந்த வாக்கு பரிமாற்றங்கள் என்ன நிலையில் மாறி இருக்கின்றன என்பதை உணர்த்தக்கூடிய விஷயமாக இருந்தது. முக்குலத்தோர் வாக்கு நிலை எவ்வாறு கட்சிகளுக்கு இருக்கிறது என்பதை பார்க்கலாம். திமுகவிற்கு 36%, அதிமுகவிற்கு 27%, பாஜக 9%, நாம் தமிழர் 3%, தேமுதிக 3%, டிடிஓபிஎஸ் 18%, காங்கிரஸ் 1.5%, கம்யூனிஸ்ட் 1.5% என்ற இவ்வாறாக பிரிகிறது. பட்டியல் சமூக வாக்கில் பார்த்தீங்கன்னா திமுக 36%, அதிமுக 10%, bjp 9%, நாம் தமிழர் 24%. இது எல்லா பார்லிமெண்ட்லையும் கிடைச்சது தான் இங்கேயும் கிடைக்குது. நாம் தமிழர் 24%, தேமுதிக 9%, டிடிஓபிஎஸ் 1%, விசிக 11% இவ்வாறாக கிடைக்கிறது. சரி, செட்டியார் சமூகங்களில் எவ்வாறு கிடைக்கிறது என்று பார்ப்போம். திமுகவுக்கு 16%, அதிமுகவுக்கு 40%. இந்த என்னமோ இந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா அந்த செட்டியார்கள் கன்னடம் இந்த பேசுகிற செட்டியார்கள் தெலுங்கு எல்லாம் நிறைய இருக்காங்க. அது அந்த கன்னடம் பேசுகிற செட்டியாரில் கணிசமாக சின்னாளப்பட்டி இந்த மாதிரி பல பகுதிகளில் பார்த்தீங்கன்னா அவர்கள் வந்து அதிமுகவை நிறைய ஆதரிக்கிறாங்க. ஏன்னா அதனால் 40%, பாரதிய ஜனதா கட்சிக்கு 26%, தேமுதிகவுக்கு 6%, காங்கிரசுக்கு 8%, கம்யூனிஸ்டுக்கு 4% இந்த மாதிரி பிரிஞ்சு வருது செட்டியார் சமூக வாக்குகள். சரி, அடுத்து நாயுடு நாயக்கர் சமுதாய வாக்குகள் எப்படின்னா திமுகவிற்கு 21%, அதிமுகவிற்கும் 21%, bjp க்கு 15% வாக்கும், தேமுதிகவுக்கு 39, ஏறக்குறைய 40% வைங்களேன். இந்த நாயுடு நாயக்கரில் 40% ஆஃப் ஓட்டு தேமுதிகவுக்கு போகுது. பிறகு காங்கிரஸுக்கு ஒரு 4%. இது நாயுடு நாயக்கருடைய டேலி. அதுக்கடுத்து வன்னியர்கள் வாக்கு எப்படி போகுதுன்னு பார்த்தா திமுகவுக்கு 26%, அண்ணா திமுகவுக்கு 34%, பாரதிய ஜனதாவுக்கு 13%, தேமுதிகவுக்கு 4%, நாம் தமிழருக்கும் 4%, காங்கிரஸ் 4%, பாமகவுக்கு 15%. கவுண்டர்களின் வாக்கு ஏன்னா திமுக 25% வாக்கும், ஏன்னா சக்கரபாணி இருக்காரு, அவரும் அங்கே போராடுறாரு. அதிமுக 30, பாரதிய ஜனதா கட்சியே 45% வாக்குகளை பெறுகிறது. டிஎம்கே இந்த ஒட்டுமொத்த தொகுதி எடுத்ததில் 44 ஓட்டை எடுத்த சாம்பிளில் லாஸ் பண்ணுது. ஏடிஎம்கே 21 ஓட்டைத்தான் லாஸ் பண்ணுது.
bjp கெயின் பண்ணுறது 36 ஓட்டை கெயின் பண்ணுது. நாம் தமிழரும் 16 வாக்குகளை கெயின் பண்ணுது. தேமுதிக 8 வாக்கை கெயின் பண்ணுது. டிடிவி ஓபிஎஸ் 5 வாக்குகளை கெயின் பண்ணுறாரு. இது வந்து இந்த தொகுதியில் பிற கட்சிகளிடமிருந்து அந்த மாற்றம் நடக்கிறக்கூடிய அந்த இது. ஏன்னா இது ஒட்டி தான் ரிசல்ட்டும் நமக்கு தெரியும். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபைனல் ரிசல்ட்டு இதில் என்ன கிடைக்குதுன்னா, அதாவது சின்னாளப்பட்டி, திண்டுக்கல், ஒட்டஞ்சத்திரம் இந்த மூன்றையும் தனித்தனியாக எடுத்தான், பிறகு மூணையும் ஒன்றா வச்சே நான் அதை பிரித்து எடுத்துட்டேன். அதில் கிடைத்த சதவீதம் என்ன கிடைத்ததுன்னா, திமுகவிற்கு 35% வாக்குகள், அண்ணா திமுக 21.5% வாக்கும், bjp யும் இந்த நகர்ப்பகுதிகளிலும் சின்னாளப்பட்டியிலும் செல்வாக்காக இருக்கு. bjp 23% வாக்குகளும், நாம் தமிழர் 9% வாக்கும், தேமுதிக 6%. நகர்ப்புறம்னாலே தேமுதிக குறைஞ்சிருது. அது இந்த இதில் நல்லா தெரிஞ்சது. கிராமங்களில் நன்றாகவும் நகர்ப்புறம் பூரா அந்த 5, 6 இந்த மாதிரியும் வருது. டிடிவி 1%, கம்யூனிஸ்ட் 1%, விசிகா 3.5% வருகிறது. இந்த நான் சொல்கிற சின்னாளப்பட்டி, திண்டுக்கல், ஒட்டன்சத்திரம் இதில் எடுக்கப்பட்ட சாம்பிள் மூலம் கிடைத்த ரிசல்ட் இது. இப்போ ஃபைனல் ரிசல்ட்டு டைரக்டாக போயிடும். திமுகக்கு கிடைத்த சதவீதம் 32.5% வாக்குகள். அதிமுகவுக்கு கிடைத்தது 24% வாக்குகள். பாஜக கட்சிக்கு கிடைத்தது 17% வாக்குகள். நாம் தமிழருக்கு கிடைத்தது 9% வாக்குகள். தேமுதிகவுக்கு கிடைத்தது 7% வாக்குகள். டிடிவி ஓபிஎஸ்க்கு கிடைத்தது 5% வாக்குகள். காங்கிரஸ் கட்சிக்கு 2% வாக்கும், கம்யூனிஸ்ட் கட்சிக்கு 1% வாக்கும், விசிகாவுக்கு 2% வாக்கும், பாமகவுக்கு 0.5% இந்த மாதிரி கிடைச்சிருக்கு. இந்த தொகுதியில் அந்த நிலை தெரியுது. இங்கு வந்து தேமுதிகவை விட நாம் தமிழர் சற்று உயர்ந்து, அதற்கு காரணம் அந்த குறிப்பாக சில பகுதிகள் சொன்னேன் ஏற்கனவே, நாம் தமிழர் அங்கெல்லாம் நல்லா இருக்குது. அந்த ஓட் கெயின்லையும் உங்களுக்கு அது தெரியும். நாம் தமிழர் 16 ஓட்டை கெயின் வாங்குது, ஆனால் தேமுதிக 8 ஓட்டு தான் கெயின் வாங்குது. அவங்க ரெண்டு பேருக்கும் உரிய ஒரு கம்பேரிசன். அதே சமயத்தில் bjp 36 வாக்கு கெயின் ஆகுது. அதனால தான் அது 17% வாங்குது. இந்த தொகுதியை பொறுத்தவரை டிஎம்கே கூட்டணி என்னவாக இருக்கிறது? திமுக 32.5, காங்கிரஸ் 2, கம்யூனிஸ்ட் 1, விசிகா 2, இதெல்லாம் சேர்த்தா 37.5% வாக்குகள். ரைட்டு. bjp கூட்டணி இப்போ நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இருந்தால் தான், மாறினா அது வேற. bjp 17, தேமுதிக 7, டிடிவி ஓபிஎஸ் 5, இதெல்லாம் சேர்த்தா 29%. ரைட்டு. ஏடிஎம்கே 24% கிடைத்திருக்கிறது. நாம் தமிழர் தனியாக 9% கிடைத்திருக்கு. ஆனால் ரிசல்ட்டுங்கிறது இது வந்ததை உங்கள் பார்வைக்கு வைக்கிறேன். ஆனால் இது வருமா அதையும் சொல்கிறேன். என்னுடைய கணிப்பின்படி தேர்தல் நடந்தால், இந்த கூட்டணிகள் இப்படி நின்றால் ஏறக்குறைய திமுக பெரும் வாக்குகள் 37 குறைந்தபட்சம் 40% வரை நிச்சயம் திமுக வாங்கும். அது எப்படி வாங்கும் என்ன அது எனக்கு தெரியும். என்ன இப்போ 37.5 வருத வழியே அது ஏறக்குறைய 40% வாக்குகள் வரை நிச்சயம் பெறும். சரி, அடுத்தது இங்கு இரண்டாம் இடம் இந்த bjp கூட்டணி 28லேருந்து 32% வாக்கு வரை வாங்கும் வாய்ப்புகள் நடக்கும். ஏன்னா 28ஓ 30ஓ 32ஓ கூட நிச்சயம் வாங்கும். ஏன்னா ஏடிஎம்கே 24 கிடைக்கிறது. ஆனால் நிச்சயம் அன்று ஏன்னா அந்த சரியும், அது எதனால் சரின்னு தெரியும். இதெல்லாம் பல பொது தேர்தல் பார்த்தவங்களுக்கு தெரியும். 21 தான் என்னுடைய கெஸ்ஸிங். ஒருவேளை ஃப்ளோயிங் மாதிரி ஏதாவது நடந்தால், பணப்பலம் அதிகமாக பிரயோகிக்கப்பட்டால் 21ங்கிறது இந்த 24 வரைக்கும் கூட போகலாம். ஏன்னா ஆனால் 21 தான் எனது கணிப்பு. ஏன்னா நாம் தமிழரும் அந்தக்கும் அந்த அதிமுகவே சரியிறப்ப நாம் தமிழர் சரியாமல் நிற்க முடியாது. காரணம் பொருளாதாரம் பல விஷயம் இருக்குது. இது வந்து சட்டமன்றம் அல்ல, பாராளுமன்றம். ஏன்னா பிரச்சாரம் பண்ணுவதற்கே பல செலவு வேணும். ஏன்னா அதனால் நாம் தமிழருக்கு இன்று 9 கிடைத்திருக்கிறது. எனது கணிப்புங்கிறது 8% தான் பாராளுமன்றத்தில் அங்கே வாங்க முடியும். ஏன்னா ஒருவேளை ரொம்ப உச்சபட்சம் இருக்கிறன்னா அந்த ஆனால் 9 எந்த விதத்துலையும் தாண்ட முடியாது. காரணம் களத்தின் சூழல் மாறிவிட்டது. ஏன்னா நாம் தமிழருக்கு கிடைத்த கெயினில் 1% 2% அடியாயிடுச்சு. அதற்கு காரணம் புதிதாக ஆதரவு வாக்குகளை பெறக்கூடிய தேமுதிகவாக இருக்கிறது. ஆனால் இப்போ இதெல்லாம் சொல்லிட்டேன். ஏன்னா அப்போ என்ன வாங்குங்கிறத சொல்லிட்டேன்ல, அப்போ உங்களுக்கே ரிசல்ட் தெரியும். நிச்சயமாக இங்கு கடும் மும்முனை போட்டி இருந்தாலும் திமுக வெற்றி உறுதியான வெற்றி.
ஸோ திண்டுக்கல்லை பற்றி விரிவாக பார்த்துட்டோம். அடுத்து வரக்கூடிய காணொலிகளில் வரிசையாக அடுத்தடுத்து பாராளுமன்ற தொகுதி நேரடி கள ஆய்வை பகிர உள்ளோம். அதுவரை subscribe to Pesu Tamizha Pesu and stay tuned. வணக்கம்.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கக்கூடிய RAZORPay லிங்கை கிளிக் பண்ணுங்க. அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்க கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.